இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவானது வந்து சென்றடையணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டிற்கு நான் ஒரு எளிமையாக சொல்லக்கூடிய உங்கள் தோழியாக இங்கே வந்து நான் உங்களுக்கு இந்த விளக்கங்களை கொடுக்குறேன். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து பெரிய கஷ்டம் கொடுக்கக்கூடிய பரிகாரம் இல்லைங்க. ஒரு எளிமையாக இப்படியெல்லாம் செஞ்சிங்கன்னா கூடிய விரைவில் எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படும், இதை மாதிரி இருங்க அப்படின்ட்டு உங்களுக்கு என்னால் முடிந்த அளவிற்கு எளிமையாக சொல்லக்கூடிய விஷயங்களாக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நல்லவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக தாங்க இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல நன்மைகள் ஒரு இடத்துல நடக்கணும்னாலே நாம் அதற்காக நிறைய போராட வேண்டி இருக்கும். அதே போல் நல்லவர்களாக வாழக்கூடிய நமக்கு சில விஷயங்கள் பிரச்சனை தரக்கூடியதாக இருந்தாலும் அதில் இருந்து நாம் எப்படி விடுபடணும் அப்படிங்கிறது ஒரு எளிமையாக உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை நீங்கள் சரி பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இது தெரியாததுனால தான் பல இடங்களில் பல சிக்கல்களையும் பல விஷயங்கள் நமக்கு தெரியாமலே நடந்து நிறைய துன்பங்களை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இறைவன் அருளால் நீங்கள் எதை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அது அந்த பதிவாக இந்த பதிவு உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டால் போதுங்க. ஏன்னா ஒரு சின்ன மாற்றம் இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டாலும் அது எனக்கு பெரிய மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். இறைவன் அருளால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது அமையணுங்க. இப்போ பார்க்க போகிறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்கும், இதற்கு மேல் மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ எளிமையாக பார்க்க போகிறோங்க. மேஷராசியை பொறுத்தவரையில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ரொம்ப தைரியசாலிகளாகத்தான் இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனையை கடந்து வந்திருப்பீங்க. இது வரைக்கும் பிரச்சனையே இல்லைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைலாம் இருந்துக்கிட்டு இருந்தாலும் அதையும் கடக்கிறதுக்கு ஒரு முயற்சியும் ஒரு தைரியமும் மனோ வலிமையும் உங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்கும். இப்படிப்பட்ட மேஷராசி பார்த்தீங்கன்னா இயல்பாகவே நீங்கள் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பானவர்களாக இருப்பீங்க. எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் கொஞ்சம் வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. இது கொஞ்சம் சில நேரங்களில் அது உங்களுக்கு டென்ஷனை கூட ஏற்படுத்தலாம். ஏன்னா நம்ம ஒரு நிதானமாக போயிட்டே இருந்தோம்னா அந்த பலு தெரியாமல் இருக்கும். ஆனால் வேகமாக செயல்படும் பொழுது வேலை சுமை உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக தான் இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கும். எதையாவது செஞ்சுக்கிட்டு இருக்கணும், எதையாவது சிந்திச்சுக்கிட்டு இருக்கணுன்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. இதனால் வந்து உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் குறைவாக இருக்குங்க. நேர்மறை ஆற்றல்கள் எப்பொழுதும் அதிகமாக இருக்கும். ஏன்னா வேகமாக செயல்படணுன்னா உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் இருந்தால் உங்களால் செயல்பட முடியாது. அதனால் எப்பொழுதும் உங்களுக்கு குட் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் எண்ணங்களை நீங்களே வந்து நீரோட்டம் போல் தெளிவுபடுத்திக்கிட்டே இருப்பீங்க. இதை செய்யணும் அதை செய்யணுன்ட்டு உங்களை நீங்களே ஊக்கப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆட்களாக மேஷராசிக்காரர்கள் இருப்பீங்க.
அதே போல் ஏதாவது ஒரு சவால்னு வந்துட்டு அதில் நீங்கள் ஏதாவது செஞ்சு வெளியே வரணும், நான் தான் முன்னேறணுன்ற எண்ணத்தோடும் இருக்கக்கூடியவர்களாக மேஷராசி இருப்பாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன சவால் நான் யாராவது உங்ககிட்ட போட்டின்னு போட்டுட்டாங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அத்தனை அளவுக்கு உழைக்க ரெடி ஆகிடுவீங்க. எப்படியா இருந்தாலும் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. நாம தான் ஜெயிக்கணும், அந்த போட்டித்தன்மை உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதுலேயும் வேகமாக போட்டி போடக்கூடியவர்கள் யாராவது உங்ககிட்ட வந்தாங்கன்னா அவங்க முன்னாடி நீங்கள் அதை விட பலசாலியாக மாறக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல் புதிய விஷயங்களை உங்களுக்கு கற்றுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க. ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது பண்ணணும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவர்களுக்கு இது இயல்பாக ஒரு விஷயமா தாங்க இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும் பொழுது தினம்தோறும் ஒன்று, நிமிஷத்துக்கு நிமிஷம் புதுசாக நம்ம கற்றுக்கிட்டே தான் இருப்போம். அதை போல் மேஷராசிக்காரர்கள் தினமும் புதிதாக கற்றுக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு வெறி மாதிரி ஒரு எண்ணங்கள், எப்பொழுதும் புதுசாக கற்றுக்கணும், புதுசாக செயல்படுத்தணும், எல்லார மாதிரி நம்ம இருக்கக்கூடாது, நாம் தனிப்பட்ட முறையில் வெற்றி அடையணுன்றதுல தெளிவான எண்ணங்கள் உடையவர்களாக மேஷராசி இருப்பீங்க. அதே போல் டக்குன்னு கோவப்படக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி தாங்க. சில சமயங்களில் உங்களையும் மீறி உணர்ச்சி வசப்பட்டுருவீங்க. ஏதாவது ஒரு விஷயம் கொஞ்சம் கோபம் வந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு கஷ்டம் யாராவது கஷ்டம்னு சொன்னாலும் உடனடியாக நீங்கள் அதுக்காக வருத்தப்படக்கூடிய ஆட்களாக மாறிடுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாக நடக்கக்கூடியதாக உங்களுக்கு அந்த மாதிரி வந்துடும். நீங்கள் அது பிளான்லாம் பண்ணுறது கிடையாதுங்க. இது இயற்கையான ஒரு தன்மை. மேஷராசிக்கு இப்படிப்பட்ட உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் வந்து இயல்பான ஒன்றாக இருக்கும். சில நேரங்களில் அது தவறாக கூட போயிடும். தவறான விஷயங்களை முடிவெடுக்கிறது, சில விஷயங்கள் தவறுன்னு தெரியாமல் போயிட்டு நம்ம அதில் வந்து செயல்படுறது, இதனால் கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் ச பல சங்கடங்களை சந்தித்து வந்துக்கிட்டே இருக்கீங்க. அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருப்பீங்க. காரணம் என்னென்னா இயல்பாகவே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களை வந்து பின்னோக்கி செல்லக்கூடியதாக மாற்றி விட்டுருது. அதே போல் இப்படிப்பட்ட ஒரு மேஷ ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் நீங்கள் வேகமாக செயல்படுறீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அதை நீங்கள் நிதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா, ஏன்னா நீங்கள் டக்குன்னு ஏதோ ஒன்று செய்யறதா நினச்சிக்கிட்டு அது சரியாக தவறான்னு தெரியாமல் சில இடங்களில் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பையும் இருக்குது. கொஞ்சம் நிதானத்தோடு இருக்க வேண்டிய சூழ்நிலை தான். என்னதான் நீங்கள் சொன்னாலும் சரி, ஏழரை சனியில் ஆரம்பத்தில் இருக்கிறீங்க, ஆனால் ஆரம்ப கட்டம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. இதுதான் உண்மை. மேஷராசியை பொறுத்தவரையிலும் மற்ற கிரகங்கள் நல்ல சப்போர்ட்டுங்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியில் வக்கரச்சனியாகவும் இருக்கார். அதனால பெரிய பாதிப்புகள் இந்த ஆரம்ப கட்டம் உங்களுக்கு இருக்காது, நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்தது வந்து ஜென்ம சனியாக வரும்பொழுது உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படக்கூடியதாக இருக்கிறதுனால இப்போ இருந்தே நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சில விஷயங்களை யாரும் சொல்ல மாட்டாங்க.
நமக்கு சொல்கிற அளவுக்கு மற்றவங்க சொல்லவும் மாட்டாங்க, அதை சொன்னாலும் கேட்டுக்கிற அளவுக்கு நமக்கு பொறுமையும் இருக்காது. ஆனால் இப்போ நான் வேறு வழி இல்லை, உங்களுக்கு நான் சொல்லி தான் தீருவேன், நீங்கள் கேட்டுத்தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் தான் இருக்கீங்க. புரிதலோடு செய்யுங்க, வேறு வழி கிடையாது. ரொம்ப நிதானமாக இப்போ இருந்தீங்கன்னா எதிர்க்க வரக்கூடிய காலங்களில் பிரச்சனை வந்தால் கூட அதை எப்படி சரி செய்யலாம், இல்லை அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியே வரலான்ற எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஒரு சில மேஷராசி இப்போ நீங்கள் சொல்கிறதே எனக்கு காதில் விழுது, ஏற்கனவே நான் பிரச்சனையில தாங்க இருக்கிறேன், நீங்கள் தான் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் நான் கொஞ்ச நாளாகவே பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கேன், ஏழரை வரத்துக்கு முன்னாடியே நான் வந்து பிரச்சனையில தான் இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் பொறுமை நிதானத்தை இப்போ கூட கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு உரியது என்னன்னு கண்டுபிடிச்சிருவீங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் டென்ஷனாகவோ வேகமாகவோ செயல்படும் பொழுது உங்களுக்கு என்ன சரிப்பட்டு வரும், உங்களுக்கு உரியது என்னன்னு உங்களுக்கு தெளிவாக தெரியாமல் போயிடுறதுக்கு காரணம் இதுதான். கொஞ்சம் நிதானமாக சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரியது எதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதுங்க. கெட்டியமாக பிடிச்சாலே உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால பொருளாதாரம் சீராதாங்க இருக்குது. ஓரளவுக்கு வர்றதுக்கேற்ற செலவும் செலவுக்கேற்ற வரவும் போல் இருந்துக்கிட்டு இருக்கு. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிச்சாகணுங்க. டக்குன்னு எடுத்த உடனே கடன் வாங்குறதோ இல்லை அளவுக்கு அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த நேரத்துக்கு போகிறதோ அதை நீங்கள் கொஞ்சம் நிறுத்திக்கணும். கொஞ்சம் பொறுமையோடு இருக்கணும். உங்களுக்கான காலம் கணியும் வரை கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் மட்டும் போதுங்க. அதே போல் தொழிலில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த போட்டிகள் கூட குறைவதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது இருக்குது. தொழில் போட்டி குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதே அளவுக்கு ஒருத்தவங்க தொழில் போட்டியில இருந்து போனாலும் இன்னொருத்தவங்க வருவதற்கான வாய்ப்பும் கொஞ்ச நாளில் வந்துடும். இந்த தொழில் போட்டி வந்து உங்களை விட்டு போயிடுச்சு, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு இருந்துக்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா இன்னொரு ஆள் முளைச்சி வருவாங்க போட்டி போடுறதுக்கு. அதையும் நம்ம எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ உங்களுக்கு தேக ஆரோக்கியம்லாம் நல்லா தாங்க இருக்கும், ஆயுள் தீர்க்கம் இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வரக்கூடிய காலங்களில் சரியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உடற்பயிற்சி அதிகமாக பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. உடற்பயிற்சி பண்ணுங்க, அது யாராக இருந்தாலும் சரி. இது பெண் மேஷராசிக்காரர்கள்லாம் என்ன பண்ணுறீங்க, வீட்டில் நான் வேலை செய்கிறேன், ஆஃபீஸ்க்கு போகிறேன், அலுவலகத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் பார்த்துக்கவே மாட்டீங்க. இது நாள் வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ அப்படி இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் என்ன செய்யணுங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவு பண்ணி ஆக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அதனால் என்ன பண்ணுங்க, தைரியமாக உடற்பயிற்சி பண்ணித்தாங்க ஆகணும். நீங்கள் வாக்கிங் போவீங்களோ, ஜாக்கிங் போவீங்களோ, எக்ஸசைஸ் பண்ணுவீங்களோ, அது நீங்கள் விருப்பப்பட்டு கரெக்டாக எடுத்துக்கோங்க. சில சில பேர் என்ன பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க.
ஏன்னா பெண்களுக்கு மன உளைச்சல் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. இல்லை ஏற்கனவே இருக்கிற நேரமும் அந்த மாதிரி இருக்குதுன்னா கொஞ்சம் தியானம், யோகா இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு மனசு கொஞ்சம் தெளிவடைந்தாலே பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் ஒரு மூன்று மணி அளவுக்கு ஒரு விழிப்பு வரும். இயல்பாகவே அது வரக்கூடியது சில பேருக்கு இருக்கும். அவங்க வந்து மனதளவில் எதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அது கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதுவாக இருக்குன்னு அர்த்தம். அதுதான் எனக்கு ஏன் தெரியலங்க, மூணு மணிப்புக்கு விழிப்பு வருது, யாரோ எழுப்புறா போல இருக்குது, யாரோ என் காதில் வந்து எந்திரின்னு சொல்கிறா போல இருக்குது, ஆனால் எனக்கு வந்து ஏன்னு தெரியல, ஆனால் மறுபடியும் நான் படுத்து தூங்கிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இது புரிதல் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குதுன்றதுனால இந்த பதிலுக்கு நான் விளக்கம் அளிக்கிறேங்க. ஏன்னா காலையில் ஒரு மூணு மணி அளவில் எந்திரிக்கிறீங்கன்னா இந்த பிரபஞ்சங்கள் உங்களுக்கான வழிவகையை சொல்வதற்கான காலகட்டம். இறைவன் உங்களுக்கு அனுகிரகத்தை ஏற்படுத்துறார். நீங்கள் இறைவனிடம் எதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வழி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் உங்கள் காதில் வந்து சொல்கிற டைம் தான் அதெல்லாம். அதெல்லாம் புரிதல் இருந்தால் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். இப்படி உங்களுக்கு நடந்திருக்குன்னா எனக்கு இதெல்லாம் கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கனெக்ட் ஆகுதான்னு நான் பார்க்கணும். உங்களுக்கு நான் சொல்கிறது சரியான அமைப்பில் தான் இருக்குதா அப்படின்னு நீங்கள் எனக்கு சொன்னாதான் தெரியும். ஏன்னா இது ஒரு சில மேஷராசிக்கு கண்டிப்பாக நடக்க வேண்டிய விஷயமா தாங்க இருக்குது. கண்டிப்பாக இப்போ நடக்கும். ஏன்னா இப்போ கொஞ்ச நாளாக நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வேணுன்றது இதெல்லாம் வேணும், எனக்கு ஒரு நிம்மதி வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் கிடைக்கக்கூடியது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அறிகுறி தான். நமக்கு வந்து ஒரு ஆறுதலாகவோ ஒரு அமைதியாகவோ சூழ்நிலையை மூன்று மணிலேருந்து எந்த டைம் வேணாலும் இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணிக்குள்ள ஒரு இயல்பான ஒரு முழிப்பு வரும். அது ஏன் எந்திரிக்கிறோம், எதுக்கு எந்திரிக்கிறோன்னே தெரியாது. இதெல்லாம் ஒரு அமைப்பு, பிரபஞ்சத்தின் அமைப்பின் மூலமாக நமக்கு நம்மளை வந்து தேடி வரக்கூடிய சில விஷயங்களாக இருக்குதுங்க. ஏன்னா பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியின்படி பார்க்கும் பொழுது நாம் எதை நோக்கி நம்ம பயணம் பண்ணுறோமோ அது நமக்கு தருவதற்கான காலகட்டமாக இருக்குது. அப்போ நீங்கள் இறைவன் மீது அதீத நம்பிக்கை வைங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை இறைவனிடம் மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. கூடிய விரைவில் பல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா இந்த ஏழரை சனி வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சுன்னு உங்கள் மனசை போட்டு ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த கிரகங்கள் பெயர்ச்சி அடைந்தாலும் உங்களுக்கு ஒரு பயத்தோடு பதட்டத்தோடு இருக்கக்கூடியவர்களாக மேஷ ராசி இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட மேஷ ராசிக்கு இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது, பிரச்சனை வரும் தெரியுதுன்னும் பொழுது நாம் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிரபஞ்சம் உங்கள் செவிகளில் வந்து தினம்தோறும் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள எதையாவது ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கும். இதை பண்ணுங்க, உங்களுக்கு ஜெயிச்சிருவீங்க, எந்திரிங்க, தூங்காதீங்க, ஏதாவது ஒரு அந்த டைமுக்கு நமக்கு யோசனைகள் வரும் பார்த்தீங்களா. அதையெல்லாம் நல்ல முயற்சிகளாக உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்குங்க. அடுத்தது பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்.
இது வந்து எப்படின்னா ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவது போல இருக்கலாம். செவ்வாய் சரியில்லைன்னா நமக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேக ஆரோக்கியத்தில் திடீர் திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஏற்படும். சில பேர் என்ன பண்ணுங்க, உடனடியாக மருத்துவரை பார்ப்பது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா நமக்கு ஒன்றும் இல்லைன்னு மருத்துவர் மூலமாக நமக்கு தெரிஞ்சிட்டாலே நம்ம தைரியமாக இருக்கலாம். ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் அந்த மனசை போட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஏதோ வந்துருச்சோ, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு உங்களுக்குள்ள சில விஷயங்கள் தேட ஆரம்பிக்கும். அதனால் அந்த தேடுதலுக்கெல்லாம் போகாதீங்க. இயல்பாக நீங்கள் ஒரு மருத்துவரை பாருங்கள். ஒன்றும் இல்லைன்னு சொல்லும் பொழுது மன நிறைவோடு நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த நிமிஷத்துலேருந்து உங்கள் வேலைகளை முழுமையாக செய்ய செயல்படுத்த சிந்தனை தெளிவாக இருக்குங்க. அதே போல் இப்போ வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இடம் வாங்குவதாக இருந்தாலும் வீடு கட்டுவதாக இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக இருக்குதா, இப்போ நேரம் உங்களுக்கு சரியாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா எப்படியாக இருந்தாலும் ஏழரை சனியில் இருக்கிறீங்கன்ற ஒரு கவனத்தில் நீங்கள் வச்சுக்கணும். என்னதான் உங்களுக்கு இந்த காலகட்டம் பாதிப்பு இல்லைனாலும் வரக்கூடிய காலத்தில் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னா கொஞ்சம் நிதானத்தோடு இருப்பது ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா உங்கள் கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்துக்கு ஏற்றாற் போல் அந்த அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. கடன் வாங்கி ஏதாவது செய்யறன்னுட்டு எதுவும் செய்யாதீங்க. அது உங்களுக்கு மேலும் பாதிப்புகளை தான் ஏற்படுத்தும். சில நேரங்களில் அது வில்லங்கமாக முடிவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. இல்லைங்க நான் வாங்கித்தான் ஆகணும், வேற வழி இல்லைன்னா கண்டிப்பாக இப்போ வாங்கக்கூடியது உங்கள் கை காசுல மட்டும் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்காரு. இருந்தாலும் குடும்பத்தில் கொஞ்சம் ஏதாவது வந்து விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுத்திக்காம பார்த்துக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் வரதான் செய்யும். நமக்கு கொஞ்சம் பண இழப்பு ஏற்பட்டாலோ இல்லை தொழிலில் கொஞ்சம் நஷ்டம் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம்னா குடும்பம் தான் நம்மக்கிட்ட வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல முடியாமல் அது வந்து பிரச்சனையாக மாற்றிடும் அந்த இடம். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருங்க. எதுவாக இருந்தாலும் நிதானத்தோடு பேசுங்க. ஏன்னா குடும்ப உறவுகள் ரொம்ப முக்கியங்க. கணவனாக இருந்தால் மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவனோ, குழந்தைகளுக்காகனா நம்ம அனுசரித்து வாழக்கூடிய கட்டத்தில் இருக்கிறோம். அதனால முடிந்த வரையிலும் சில விஷயங்களை விட்டு கொடுத்து போங்க. இல்லை சில விஷயங்களுக்கு விளக்கத்தை தெளிவாக சொல்லுங்க, தப்பு கிடையாது. எங்கே சொன்னால் நம்ம பேர்லேயே திருப்பி சொல்லிடுவாங்களோன்ற பயத்தில் நம்ம விளக்கம் கொடுக்காம ஒரு சிலர் இருப்பீங்க. அப்படிலாம் இருக்காதீங்க. எது நடக்குதோ அதை கரெக்டாக சொல்லி பாருங்க. அவங்க புரிதலோடு இருந்தால் உங்களுக்கு அதில் பெரிய பிரச்சனைகள் வராது. அதனால இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு சூரிய பகவான் உங்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அதன் பிறகு அந்த காலகட்டம் மாறிடுச்சுன்னா உங்களுக்குள்ள இயல்பாகவே ஒற்றுமை ஏற்பட்டுடும். அதே போல் மூன்றாவது நபர் தலையீடை உங்கள் குடும்பத்தில் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க.
ஏன்னா எதையாவது ஒன்று நீங்கள் போய் வெளியே சொல்கிறீங்க, என் வீட்டில் பிரச்சனைன்னா அவங்க பஞ்சாயத்து பண்ண வர்றதா வந்துட்டு உங்களை வந்து நிம்மதி இல்லாமல் பண்ணி விட்டுருவாங்க. அது ஒரு பிரச்சனையே இல்லை, அதை நீங்களே சரி பண்ணிக்கலாம். இன்றைக்கி சண்டை போட்டுக்குன்னா அடுத்த ஒரு ஒரு நாளில் பேசிட போகிறீங்க. ஆனால் நடுவில் வந்து நான் உங்களை ச சரியாக்கிடுறேன், உங்களை சேர்த்து வச்சிடுறேன்னு யாராவது வந்தாங்கன்னா உங்களை நிரந்தரமாக பிரிப்பதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நிதி நிலைமை உங்களுக்கு சீராக தாங்க இருக்குது. சேமிப்பில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏற்கனவே சேமித்து வச்ச பணங்களாக இருந்தாலும் எடுத்து செலவு பண்ணுவதற்கு கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். எல்லா விதத்திலும் நேரமானது இப்போ உங்களுக்கு கனிவாக தான் இருக்குது. பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. தொழிலில் ஒரு மாற்றம் இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்களாக இருந்தால் வந்து நல்லா யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. மேற்கொண்டு நான் முதலீடு போட்டு இன்னும் தொழிலை பெருசாக விரிவாக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதுக்கும் நிதானம் ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் தவிர்ப்பது கூட நல்லது. ஏன்னா ஏழரை சனியில் இருக்கும் பொழுது சில கவனங்களோடு நம்ம செயல்படுறது நல்லது. இருக்கக்கூடியதை அப்படியே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே போங்க, பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. அதே போல் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு பலமாக இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க. நிச்சயமாக வெளிநாடு உங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் தாராளமாக கிளம்பலாம். கொஞ்சம் இடம் மாற்றம் உங்களுக்கு மன ரீதியான அமைதியை ஏற்படுத்தும். அது வெளியூர் பயணமாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சரி, இந்த சூழ்நிலையிலேருந்து நீங்கள் வெளியே கிளம்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மனமாற்றமும் ஏற்படும், குடும்பத்திலையும் ஒரு அமைதி கிடைக்கும். அதனால் இப்போ ராகுவும் கேதுவும் உங்களுக்கு இயல்பான தோற்றத்திற்கு மாற்றம் அளிக்கிறாருங்க. நீங்கள் இந்த காலத்தில் வெளிநாடு செல்லலாமான்னா நிச்சயமாக செல்லலாம், வெளியூர் செல்லலாமான்னா நிச்சயமாக செல்லலாம். உறுதியோடு இருந்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்க்கைக்கு இந்த காலகட்டம் பலம் மிக்கதாக தாங்க இருக்குது. இந்த நேரத்துக்கு வேற ஒன்றும் வேணாங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு மட்டும் பண்ணிக்கிட்டு வாங்க. உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்கிறத மனசில் எடுத்துக்கிட்டு, அப்படியே எனக்கு பிரச்சனை இருந்தாலும் நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் பாதத்தில் வைத்துட்டு வாங்க. உங்கள் பிரச்சனையை நீ கூடிய விரைவில் மாற்றம் ஏற்படுங்க. ஏன்னா சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இப்போ ஏழரை சனி வந்துடுத்து, நான் சனிக்கிழமை தோறும் சனி பகவான் கோவிலுக்கு போகிறேன் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. ஏழரை சனியில் சனி பகவான் கோவிலுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே போல் விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க, பல மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் ஏழரை சனி முடிந்த பிறகு நீங்கள் சனி பகவானை தொடர்ந்து ஒரு ஒன்றரை ஆண்டு காலம் வழிபாடு செய்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ செய்யுங்க. அப்போ செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதனால பிரச்சனைகள்லாம் வந்துச்சோ அதை விட பல மடங்கு நன்மைகளை ஏற்படுத்தி அதே சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார். அதனால் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்புமிக்க காலமாக தாங்க இருக்குது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இதையெல்லாம் கொஞ்சம் எளிமையாக நீங்கள் உங்களை வந்து தயார்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க.